நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவி என்னும் அச்சாரம். இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. அவர் நம்மை முத்தரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். நல்ல புது வீடு நமக்கு பிடித்து விட்டால் அட்வான்ஸாக ஒரு தொகையை செலுத்தி அதை நமக்கென்று புக் செய்து கொண்டால் அதை வேறு யாருக்கும் கொடுக்காமல் அதை நமக்கென்று நியமித்து கொண்டோம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும். அதுபோன்றுதான் ஆவியானவர் நமக்கு அச்சாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். விலை போகாத பாத்திரமாக இருந்த நம்மை தம்முடைய விலையேற பெற்ற திரு ரத்தத்தால் இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டெடுத்தார். அவருக்கு சொந்தமானவர்களாக, அவருடைய பிள்ளைகளாக உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னே தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தெடுத்து நமக்கென்று ஆவியானவரின் அச்சாரத்தை அளித்துள்ளார். ஒரு வீட்டை நம்மால் முழு தொகையும் செலுத்தி வாங்க முடியாவிட்டாலும் அச்சாரமாக கொடுத்தது உத்தரவாதம் அளிப்பது போன்று இன்று ஆவி என்னும் அச்சாரத்தை நம் இருதயத்தில் கொடுத்துள்ளார். வீடு வாங்கின பின்பு கூட அது மாறும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பரிசுத்த ஆவியின் முத்திரை தேவன் நமக்கு கொடுத்த ஈவு. நம்முடைய எல்லா பகுதிகளையும் கர்த்தரிடத்தில் கொடுப்போம். அவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாதவர், மாறாதவர், நம்மை மறவாதவர். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட ஆவியானவரை நம் ஆயத்தப்பட்டு அபிஷேகத்தோடு அவரோடு கூட துவங்குவோம். அவர் நம் வாயின் வார்த்தையில், வழியில் ஏற்படும் பிரச்சனையில் பிழையின்றி பிரயோஜனமுள்ளவர்களாக வாழ அவரே கிருபை செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு ஆவி என்னும் அச்சாரத்தை எங்கள் இருதயங்களில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.